உலக வங்கியின் கடனுதவியில் விவசாய திணைக்களமும் இணைந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள திட்டங்களில் ஒன்று விவசாய நவீனமயமாக்கல் திட்டம். இத்திட்டத்தின் பிரதான நோக்கமானது உற்பத்தியை அதிகரித்தல், வேறுபட்ட முன்மாதிரிகள் மூலம் சிறிய அளவான விவசாயிகளின் விவசாயத்தை நவீனப்படுத்துவதற்கு உதவுதல் ஆகும். அந்த வகையில் யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, அனுராதபுரம், பொலனறுவை, மட்டக்களப்பு, மொனராகலை, மாத்தளை போன்ற மாவட்டங்கள் தெரிவு செய்யப்பட்டு அப்பிரதேசத்திற்கு ஏற்ற பயிர்கள் இத்திட்டம் மூலம் பயிர் செய்யப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.
வணக்கம் நேயர்களே. சிறியவர்கள் முதல் பெரியோர்கள் வரை அதிகளவில் விரும்பி உண்ணும் உணவு பதார்த்தங்களுள் நிலக்கடலையும் ஒன்றாகும். அதாவது கச்சான் என நாம் அழைக்கின்றோம். அதை வறுத்தோ அல்லது அவித்தோ நாங்கள் உண்கின்றோம். அந்த வகையில் இலங்கையில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஒரு வர்க்கம்தான் இந்த லங்கா ஜம்போ என அழைக்கப்படும் வர்க்கம். அதனை விவசாய திணைக்களம் எமது அக்ரிகல்ச்சர் செக்டர் மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட் என அழைக்கப்படும் திட்டத்தினூடாக விதை உற்பத்திக்காக விவசாயிகளுக்கு வழங்கி அவர்களிடமிருந்து அந்த விதையை மீண்டும் பெற்றுள்ளது. அது தொடர்பான ஓர் அனுபவத்தை இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களுக்கு வழங்க உள்ளோம்.
கிளிநொச்சி மாவட்டமானது தற்போது இத்திட்டத்திற்காக தெரிவு செய்யப்பட்டு முதன்முறையாக லங்கா ஜம்போ எனப்படும் புதிய நிலக்கடலை வர்க்கம் விதை உற்பத்திக்காக செய்கை பண்ணப்பட்டு வருவதை அங்கு சென்ற எமக்கு காணக்கூடியதாக இருந்தது. இத்திட்டத்தினூடாக உள்வாங்கப்பட்ட விவசாயியின் அனுபவத்தை நாம் கேட்டறிந்து கொள்வோம்.
நான் திருவையாறில் தான் வசித்து கொண்டிருக்கிறேன். என்ற தொழில் விவசாயம்தான். எனக்கு முதல் முதல் இந்த கச்சான் தந்திருக்கணும். எனக்கு தந்து உதவிய எங்களோட அரசாங்க உத்தியோகத்தர்மாருக்கும் வந்திருக்கிற உத்தியோகத்தர்மாருக்கும் எனக்கு உதவினால் நான் இந்த கச்சானை முதல் முதல் இந்த இதில் திருவையாறில் செய்ய முன் வந்திருக்கிறேன். எனக்கு சில சில இதுகள் மோட்டர்கள் தந்திருக்கணும். தந்த இதால் அவங்களோட ஊக்குவிப்பால் தான் நான் இந்த அளவுக்கு இந்த கச்சான் செய்ய செய்திருக்கிறேன். நான் சில காலம் சில சில பயிர்களை தான் செய்து கொண்டிருக்கிறேன். விவசாயத்தில் செய்து கொண்டிருக்கேன். இப்போ இந்த தென்னைக்குள்ள ஊடு பயிராக இந்த கச்சானை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் இன்னொரு 10 நாளில் இந்த கச்சானை அறுவடை செய்ய போகிறோம். நிலப்பண்படுத்தலில் நான் முதல் இந்த இரும்பு கலப்பையால் லேண்ட் மாஸ்டரில் கவிட்டு புரட்டி தான் இது செய்ய வெளி துவங்கினது. துவங்கி பிறகு லேண்ட் மாஸ்டரில் 3-4 உழவுகள் உழுது பண்படுத்தி தந்து பிறகு கூலி ஆளையும் பிடிச்சி நானும் செய்து பாத்தி கட்டி கச்சான் போட அவைய சொன்ன அளவின்படி 1.5 அடி ஒரு அரை 1.5 சான் அளவில் நாங்கள் கச்சான் போட்டு அதன்படி ஒரு 10 நாள் 15 நாளைக்கு பிறகு அவை தந்த கிப்சம் என்ற பசலையையும் போட்டு சாரி மண் அணைச்சி தன் இந்த துவலில் தண்ணி விட்டு கொண்டு இருந்ததால் இந்த கச்சான் இப்போ அந்த களை எடுத்து புல்லு பிடுங்கி சில கூலியாக்கள் பற்றாக்குறையால் தான் பெரும் கஷ்டப்பட்டு இந்த புல்லு பிடுங்கி இந்த கச்சானை இந்த அளவு தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். மற்றது பாத்தி கட்டி 15-20 நாளைக்கு கூடுதலாக நான் 10 நாளைக்கு பிறகு தான் ஸ்பிரண்டர் இந்த துவல் தண்ணி போடுவேன். போட்டு போட்டு காய ஒரு கணக்கில் ஈரம் பார்த்து பார்த்து தான் தண்ணியை போட்டு போட்டு இந்த அளவுக்கு இந்த கச்சானை நான் வளர்த்து எடுத்திருக்கிறேன். இந்த திட்டத்தினூடாகவே எங்களுக்குரிய ஆலோசனைகள் தந்து இந்த கச்சானை செய்து பசலை விதைகளும் தந்து மோட்டரும் தந்து எங்களை ஊக்குவிச்சு செய்ய வச்சது இந்த திட்டத்தினூடாக. இந்த கச்சான் இந்த நான் செய்து இந்த அளவு கச்சானுக்காக இதில் பசலையை போட்டு இதால் செய்து பிடுங்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். இனி நாங்கள் இந்த கச்சான் விதைக்கு உற்பத்திக்காக எங்களோட திட்டம் எடுத்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காகத்தான் எங்களுக்கு இங்கே தந்து விதை உற்பத்தியை பெருக்கிறதுக்காக தந்திருக்கணும். தந்து இதில் சில தந்ததிலிருந்து நாங்கள் வடிவாக செய்து பசலையை போட்டு அவங்க அந்த பசலையில் போட்டு இந்த அளவுக்கு செய்து இந்த அளவுக்கு முன்னேற்றத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். பூ வந்த பிறகு சாரி மண் அணைக்கிறோம். மண் அணைச்சி 2 சைட்டு மண் அணைச்சி இத்தனை அடிக்கு அங்காளம் இங்காலையும் பசலையை போட்டு மண் அணைச்சி இவ்வளோ காலத்துக்கு இதை கொண்டு வந்து ஒன்று இன்னும் பசலையில் போட்டு இதெல்லாம் எங்களுக்கு இதுன்ற விவரம் தெரியாததால் நாங்கள் பசலையில் போடலை. முதல் பசலை தந்த பசலையில் போட்டு இந்த அளவு நல்ல பெருமதியான கச்சானை நாங்கள் உற்பத்தி செய்திருக்கோம். இந்த நல்ல விதை, நல்ல பெரிய கச்சானுகள், நோய் தாக்கங்கள் குறைவு. இதில் கடுமையான நோய் தாக்கம் பாருங்கள். இதில் கூடுதலாக நாங்கள் இதில் மருந்து என்றது ஒருக்கா எங்கனையாவது நோயை கண்டு இது மருந்து அடித்தால் வழியாக மற்றும்படி எங்களுக்கு இதில் நோய் தாக்கமே குறைவு. இந்த கச்சான் இப்போ தான் முதல் இதாக நாங்கள் செய்ய இது இருக்கோம். இந்த இலங்கையில் முதல் முதல்ல எங்களோட திருவையாறுலாம் முதல் இந்த கச்சான் தந்து செய்யப்பட்டிருக்கு.
விவசாய திணைக்களத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இவ்வர்க்கத்தின் பயிராக்கவியல் செயற்பாடுகள் மற்றும் விதை உற்பத்தி செயற்திட்டத்திற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளை அப்பிரதேச விவசாய போதனாசிரியரிடமே கேட்டு தெரிந்து கொள்வோம்.
ஆரம்பத்தில் இச்செய்கைக்கு விவசாயிகளை தெரிவு செய்வது மிகவும் கடினமாக காணப்பட்டது. ஏனெனில் இது முதல் முதலாக செய்கை பண்ணப்பட உள்ளதால் விவசாயிகள் ஆர்வம் குறைவாக தெரிவித்தனர். பின்னர் நிலக்கடலை செய்கையை போன்றே இச்செய்கையும் காணப்படுவதாக எமது திணைக்களத்தினால் ஆலோசனை வழங்கப்பட்டு நிலக்கடலை செய்கையில் ஆர்வமுள்ள விவசாயிகள் 30 விவசாயிகள் தெரிவு செய்யப்பட்டு திருவையாறு பிரதேசத்தில் செய்கை பண்ண நிலக்கடலை செய்கை இந்த லங்கா ஜம்போ நிலக்கடலை செய்கையானது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. லங்கா ஜம்போ நிலக்கடலை செய்கையானது விவசாய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் 30 விவசாயிகள் தெரிவு செய்யப்பட்டு அரை ஏக்கர் விஸ்தீர்ணத்திற்கு 20 கிலோ லங்கா ஜம்போ நிலக்கடலை, 20 கிலோ ஜிப்சம், மின் மோட்டார், தூவல் நீர்ப்பாசனம் போன்றன வழங்கப்பட்டு விவசாயிகளை பயிற்சிகை நடவடிக்கையில் ஈடுபடுத்தினோம். இந்த லங்கா ஜம்போ நிலக்கடலை செய்கைக்கு எமது திணைக்களத்தால் பாடவிதான உத்தியோகத்தர், எமது பிரதி மாகாண விவசாய பணிப்பாளர் அவர்களின் தொடர் பயிற்சிகளின் ஊடாக விவசாயிகளை ஊக்குவித்து இச்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அசேதன பசலைகள் வேறு எதுவும் பிரயோகிக்கவில்லை. இத்தோட்டத்தில் ஜிப்சம் மட்டுமே பிரயோகித்துள்ளார். இவ்ஜிப்சமானது மண் அணைக்கும் போது மூன்றாவது கிழமை மண் அணைக்கும் போது 20 கிலோவும் இச்செய்கையில் நோய்புட தாக்கம் மிகவும் குறைவாகவே காணப்பட்டுள்ளது. எனினும் சிறு புழு தாக்கங்கள் காணப்பட்டதன் காரணமாக விவசாயிக்கு வேட்டக்கோ விசிறும்படி ஆலோசனை வழங்கப்பட்டு வேட்டக்கோ விசிறப்பட்டது. இச்செய்கை விதை உற்பத்திக்காக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதனை நோக்கும்போது கூடிய ஒரு மரத்தில் 70 தொடக்கம் 80 விதைகள் காணப்படுகின்றது. எனவே இவர்களது விதை உற்பத்தியிலிருந்து இவர்களிடம் விதைகளை பெற்று ஏனைய விவசாயிகளுக்கும் வழங்கி இச்செய்கையை மேன்மேலும் விஸ்தரிக்கலாம் என்பது எமது திட்டம்.
இத்திட்டத்தினூடாக விவசாயிகளை தெரிவு செய்தல், ஆலோசனை வழங்கல், தேவையான உள்ளீட்டுப் பொருட்கள் என அனைத்து விவசாய திணைக்களத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதை காணக்கூடியதாக உள்ளது. மேலும் விவசாயி ஒருவரின் அனுபவத்தையும் கேட்டறிந்து கொள்வோம்.
கிளிநொச்சி திருவையாறு பிரதேசத்தில் இந்த ஜம்போ பினான்ஸ் கச்சான் விவசாயத்துக்காக உற்பத்தி தந்தவை. இதில் நான் வேறு பயிர்கள்லாம் செய்து கொண்டிருந்தேன். நிலக்கடலை, வேறு மற்ற கச்சான், மரவள்ளி, வாழை, கத்தரின்னு சொல்லி பல பயிர் செய்து கொண்டிருந்தேன். எனக்கு இது விவசாய திணைக்களத்தால் இது உற்பத்தியாக சொல்லி விதை உற்பத்திக்காக தந்தவை. இதை செய்ய ஆரம்பத்தில் எனக்கு இது போட்டு எடுப்பதற்கு விதை எடுக்கிறதுக்கு சில பல பேர் பல விதமாக சொன்னவர், இது வெறா, இது விதை எடுக்காத குறையத்தான் விழும் அப்படின்னு சொல்லி பல மாதிரி சொல்லியும் விவசாய திணைக்களத்தால் என்ற ஆலோசனைப்படி நான் இதை செய்தேன். நான் இது செய்து இப்போ ஆரம்ப பசலையாக ஜிப்சன் போட்டு எங்களுக்கு நீர் இறைப்பதற்காக தூவல் பாசனம், நீர்ப்பாசனம் தந்து மோட்டார் தூவல் தந்து நாங்கள் உற்பத்தி செய்திருக்கிறோம். இதில் வந்து விதை வந்து அவைக்கு தான் விவசாய திணைக்களத்துக்கு தான் இந்த விதையை உற்பத்தியாகி கொடுக்கறதுக்காக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ அரை ஏக்கருக்கு முதற்கட்டமாக அரை ஏக்கருக்கு செய்திருக்கிறோம். 20 கிலோ விதை தந்தவை நாங்கள் அவைக்கே திருப்பி இதை கொடுக்க போகிறோம், விலைக்காக கொடுக்க போகிறோம். கொடுத்து மேலும் இதை இன்னும் நிறையா செய்கிறதுக்கு நான் நம்பிக்கை இருக்குது, இன்னும் நிறைய செய்வேன்னு சொல்லி. ஏன்டா இதில் எனக்கு கூடிய பாகம் லாபம் நிறைய கிடைக்குது மற்ற கச்சானை விட. அதனால் நான் இன்னும் கூடுதலாக செய்வேன் என்று எதிர்பார்க்கிறேன்.
இங்கு நடைபெற்று வரும் இவ்விவசாய நவீனமயமாக்கல் திட்டமானது கிளிநொச்சி மாவட்டத்தில் எந்த கட்டத்தில் உள்ளது மற்றும் மேலும் இத்திட்டம் தொடர்பான மேலதிக செயற்பாடுகளை கிளிநொச்சி மாவட்ட பிரதி விவசாய பணிப்பாளரிடம் கேட்டறிந்து கொள்வோம்.
வடமாகாணத்தில் மன்னார் மாவட்டம் தவிர்ந்த 4 மாவட்டங்களில் விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இங்கே கிளிநொச்சி மாவட்டத்தில் குறிப்பாக 2 கட்டங்களாக விவசாய நவீனமயமாக்கல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஒன்று லங்கா ஜம்போ நிலக்கடலை உற்பத்தியும், இரண்டாவதாக அக்கராயன் பிரதேசத்தை அண்டிய கிராமங்களில் கொடித்தோடை பழ உற்பத்தியும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இங்கே முதலாவதாக நாங்கள் லங்கா ஜம்போ விதை உற்பத்தி 30 விவசாயிகளை உள்ளடக்கிய விதை உற்பத்தி திட்டம் நாங்கள் அத்திவார விதையிலே ஆரம்பித்திருக்கிறோம். இது வெற்றிகரமான செய்கையின் பிற்பாடு சுமார் 200 விவசாயிகளை உள்ளடக்கி நாங்கள் இரணைமடு ஏற்று நீர்ப்பாசனத்தின் திருவையாறு ஏற்று நீர்ப்பாசனத்தின் கீழ் உள்ளடக்கியதாகவும், கனாம்பிய குளம் புவியீர்ப்பு நீர்ப்பாசனத்தை உள்ளடக்கியதாகவும் சுமார் 200 விவசாயிகளை உள்ளடக்கி நாங்கள் இந்த லங்கா ஜம்போ நிலக்கடலை உற்பத்தி செய்வதாக திட்டமிட்டிருக்கிறோம். ஒரு திட்டம் இந்த பிரதேச மக்களுக்கும் இந்த மாவட்ட மற்றும் மாகாண மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என நான் இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே இந்த விதை உற்பத்தி இடம்பெறும் பட்சத்திலே நிலக்கடலையை முத்தரப்பு உடன்படிக்கையின் ஊடாக நாங்கள் அவர்களை வர்த்தக ரீதியாக நடைமுறைப்படுத்துறதுக்கு இருக்கிறோம். இதிலே கேன் மகி நிறுவனம் இந்த நிலக்கடலையை வாங்குவதற்கு வியாபார ரீதியாக எங்களுடன் ஒத்துழைக்க முன்வந்துள்ளது.
உலக வங்கியின் அனுசரணையுடனும் விவசாய திணைக்களமும் இணைந்து நடத்தும் ஓர் திட்டம்தான் இவ்நவீனமயமாக்கல் திட்டம். இத்திட்டத்தினூடாக கிளிநொச்சி மாவட்டத்தில் லங்கா ஜம்பு என அழைக்கப்படும் இவ் நிலக்கடலை புதிய வர்க்கமானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது இவ்நிலக்கடலையின் விதை உற்பத்தி மாத்திரமே இங்கு நடைபெறுவதை இவ்நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். எதிர்வர காலங்களில் எமது நாட்டில் இவ் உற்பத்தியானது பாரியளவில் மேற்கொள்ளப்பட்டு நாங்கள் சுவைத்து உண்ணும் சிற்றுண்டியான ஜம்பு பீனட் எமது நாட்டிலேயே உற்பத்தியாக உள்ளது. ஆகவே இந்த வார நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களுக்கு வழங்கிய விடயங்கள் பயனுள்ளதாக அமையும் என நினைக்கின்றோம். இன்னும் 7 நாட்களில் மீண்டும் ஒரு நிகழ்ச்சியினூடாக புதிய விவசாய தகவல்களோ அல்லது தொழில்நுட்ப தகவல்களோடோ உங்களுடன் இணைந்து கொள்கின்றோம். விவசாயம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருப்பின் உங்களுக்கு அருகிலுள்ள விவசாய போதனாசிரியை புதன்கிழமைகளில் சந்தியுங்கள் அல்லது நமது துரித தொலைபேசி இலக்கம் அதாவது 1920 இதற்கு அழையுங்கள். நன்றி.